மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பயிற்சி இல்லை ரெண்டு பயிற்சி நடக்கும் அந்த மாதிரி. அதில் வந்து மூணு நாள் பயிற்சி நடக்கும். அதில் எனக்கு வந்து விதை சம்மந்தமான இது மட்டும் ஒரு மூணு மணி நேரம் அந்த மாதிரி நான் எடுப்பேன். சி ஒரு மொத்தமாக ஆறு இதாக பிரிச்சிருப்பாங்க. அதில் ஒரு செஷன் நான் எடுப்பேன் விதைக்கு மட்டும். விதை எப்படி நம்மளோட விதைகளை எப்படி இப்போ நாட்டு விதைகளை எப்படி கையாளுறது, முக்கியமாக காய்கறிகளில் என்னென்ன மாதிரி இருக்குது, அதை எப்படி நம்ம தேர்வு பண்ணணும், எப்படி விதையை உற்பத்தி பண்ணுறது, அதை எப்படி விதைக்கிறது, எப்படி சீசன் இப்போ நம்ம பட்டம் சொல்கிறேன்னா அந்த பட்டத்தை எப்படி கையாளுறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி மட்டும் நான் அதில் பேசுவேன். மற்ற எதுவும் எனக்கு அங்கே கிடையாது. ஆரோவில் இது வானகத்துலேயும் விதை சார்ந்த வீட்டு தோட்டம் இது ரெண்டு மட்டும் நான் எடுப்பேன். எப்பயாவது போகிறப்ப வாய்ப்பு இருந்துச்சுன்னா அங்கே பயிற்சி அப்போ நடக்குதுன்னா நான் அப்படியே எடுப்பேன். அந்த மாதிரி மட்டும்தான். இங்கே எப்பயுமே நான் பெரும்பாலும் வீட்டு தோட்டம் மட்டும் தான் எடுக்கிறது, விதை சம்மந்தமாக மட்டும்தான்.
உங்களுக்கு முன்னாடி உங்க அம்மா உங்க தாத்தாலாம் இங்க தோட்டம் இந்த காய்கறி வச்சிருந்தாங்களா?
இங்கே எதுவும் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா காமெடி, இது இந்த இடம் வந்து கீரை மட்டும் போடுவாங்க. இங்கே அரைக்கீரை, தண்டுக்கீரை, புளிச்சிக்கீரை இல்லையா, இங்கே போட்டு நான் தான் போய் விற்றுட்டு வருவேன். தட்டில் வச்சு கொடுப்பாங்க. இந்த தெரு தெருவாக போயிட்டு விற்றுட்டு வந்தேன்னா காசு வரும். அந்த காசை வச்சு அப்புறம் போய் காய்கறி கடையில் வாங்கிக்கணும். அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் விட்டு வந்த காலையிலையும் சரி, ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் சரி, ரெண்டு பேரும் கீரை விற்கிறது தான் வேலை. இங்கே எல்லாமே எல்லா இடத்துலையும் இப்போ மரம்லாம் இருக்கல, இந்த மரம்லாம் பெருசாக இல்லை, அங்கங்கே வச்சிருந்தாங்க. இது அதுக்கப்புறம் எல்லாமே நட்டதாக இருக்கும். வெறும் கீரை மட்டும்தான் அவங்களோட பிரதானமாக போடுவாங்க. சீசன்லாம் அவரைக்காயெல்லாம் போடுறது இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஒரு ஆறு மாதம் பெரும்பாலும் கீரை தான். எப்போ வந்தாலும் தோட்டத்தில் கீரை இருக்கும், மாற்றி மாற்றி கொத்திடுவாங்க, கீரையை போட்டுருவாங்க, மறுபடியும் இது பண்ணிவிடுவாங்க, எடுத்து போய் விற்றுணும் அந்த காசை வச்சு. இப்போ என்னென்னா அவங்களுக்கு போய் வாங்க தேவையில்லை, இங்கேயே இருக்குது. பச்சை மிளகா போக தேவையில்லை, கருவேப்பிலைக்கு போக தேவையில்லை, கீரைக்கு எதுக்கும் போக தேவையில்லை. இப்போ எல்லாமே இருக்குது. கிழங்கு இருக்குது, உங்களுக்கு கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. இப்போ வாங்குறதுக்கான தேவையே இல்லை. ஒரு நாலு கத்திரிக்காய் செடி வச்சுருந்தா வருஷம் முழுக்க உங்களுக்கு கத்திரிக்காய் வந்துட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் அதே வந்து அதிகமாக தான் இருக்கும். டெய்லி என்ன கத்திரிக்காய் சாப்பிட்றன்ற மாதிரி ஒரு உங்களுக்கு தோண தோணும். அப்போ நிறுத்தி கூட வைக்க வேண்டியிருக்கும், கத்திரிக்காய் சாப்பிட வேணான்ற அளவுக்கு தோணும் உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இந்த இடம் போதுமானது அவங்களுக்கான ஒரு சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு. சரி, அதை என்னன்னா இதில் இருக்கிற மொத்தத்தையும் அவங்க அனு பயன்படுத்தினா என்னென்னா இதுலேயே இது இருக்கும். ஒரு சிலர் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்கு அது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி நிறைய நிற்கும் இங்கே. ஆனால் அதெல்லாம் பயன்படுத்தினா உண்மையாகவே நிறையா இதுலேருந்து கிடைக்கும். நம்ம என்னென்னா நமக்கு தேவையானது மட்டுமே கடைசி வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். எனக்கு மாம்பழம் தான் வேணும்னா மாம்பழத்தை மட்டும் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இங்கே இருக்கிற மற்ற பழங்கள் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதுதான் சிக்கலாக இருக்குது. இப்போ எல்லா வீட்டிலும் வீடு மட்டும் இருக்குது, அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை பயன்படுத்துறது இல்லை. நம்ம அதை பயன்படுத்தினாலே நம்ம சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் கூட நம்ம கடைக்கு போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கடைக்கு போய் நிற்கிறது கூட பெரிய விஷயம் இல்லை, அது எப்படியா விளைவிக்கப்படுது அப்படின்றது தான் பெரிய சிக்கல். அது ரொம்ப இயற்கையாக விளைஞ்சி வருதுன்னா கூட சிக்கல் இல்லை. இப்போ கருவேப்பிலை நீங்கள் பயன்படுத்துகிற கருவேப்பிலுக்கு இருக்கிறதே கொடிய விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. அதுதான் ரொம்ப மோசமான விஷயம். நீங்கள் மேட்டுப்பாளையம், தலைவாசல் ரெண்டு பகுதியில் தான் கருவேப்பிலை சாகுபடி அதிகமாக பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கிற களைக்கொல்லிகள் பார்த்தீங்கன்னா தர தர தீஞ்சு போயிருக்கும். அது மண்ணா வேற ஏதாவது கொட்டி வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ களைக்கொல்லி அடிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு ஈ வந்து கருப்பாக புள்ளி வைக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை இப்போ வீட்டில் இருந்த செடி தான் பார்த்துருக்கலாம். அந்த புள்ளி இருந்தால் மார்க்கெட்டில் யாரும் கருவேப்பிலை எடுக்க மாட்டாங்க. அந்த புள்ளி விடக்கூடாதுன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மேலே ஏதாவது தெளிக்கணும். அப்போ அந்த நீங்கள் வர்றதுக்குள்ளே உங்களுக்கு அந்த கருவேப்பிலை வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட எத்தனை டைம் தெளிப்பான்னு தெரியாது. அவ்வளோ தெளிப்பு தெளிப்பாங்க. அது அப்படியே பூ மாதிரி வரும் உங்களுக்கு கைக்கு, அவ்வளோ விஷத்தோட அது வரும். வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் அள்ளி மொதல் அதை தான் போடுவீங்க.
ச குழம்புல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா. அப்போ நே அதை நேரடியாக பண்ணப்போ அதை போட்டு அரைச்சி குடிக்கிறது. இப்போ நிறைய இப்போ இஞ்சி கஷாயம்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இஞ்சி அதோட இருக்கிறதுலே கொடியுது. அது எப்படி சமவெளியில் கருவேப்பிலைன்னா உங்களுக்கு மலையில் பார்த்தீங்கன்னா இஞ்சி தான். ஏன்னா மலையில் விளையக்கூடிய எல்லாமே இதை விட சமவெளியில் இருக்கிறத விட அதிக நஞ்சு தெளிச்சாதான் விளையும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தெரியும். நம்ம நினச்சிட்டு சமவெளி தான் அதிக கெமிக்கல் பயன்படுத்துகிறோம் அப்படி கிடையாது. இதை விட இரண்டு மூன்று மடங்கு அதிக ரசாயனங்கள் எங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளில். அப்போ நம்ம மலை காய்கறிகளை முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், தவிர்த்துடணும். ஏன்னா நம்ம ம நம்மளுக்கான உணவு மலை காய்கறி கிடையாது, அங்கே அங்கே மக்களுக்கான உணவு தான். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே சமையல் வேலையை தான் தவிர்த்துட்டு மலை காய்கறிகள் கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம தொடர்ச்சியாக மலை காய்கறிகள் இந்த சூழலுக்கு ஒவ்வாத நம்ம உடம்புக்கு ஒவ்வாத அந்த காய்கறிகள் தான் சாப்பிடணும்னு நடைமுறைக்கிறோம். அதுதான் நம்மளோட அதை சாப்பிட்டா தான் நம்ம அடுத்து வந்து வந்து வேலை செய்ய முடியும், நம்ம வயலில் போய் இது பண்ண முடியும், இல்லை நம்ம அன்றாட வேலை செய்யறதுக்கே அந்த ஆற்றலாம் தேவைப்படும் நம்ம நம்புறோம். அது ரொம்ப தவறான இது. எந்த சூழ்நிலை ஐயா சொல்கிறது அதுதான், நீங்கள் எந்த பகுதியில் வாழ்றீங்களோ இங்கே என்ன வகையான தாவரங்கள் வளருதோ அந்த தாவரங்கள் வந்து கிடைக்கக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட சக்தியை பூர்த்தி பண்ணும். உங்கள் ஆற்றலை ஆற்றலை இருக்கு இல்லையா, அதை வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நம்ம அது இல்லாமல் நம்மளுக்கு உடம்பும் அதை தான் ஏற்றுக்கும். நீங்கள் இப்போ இங்கே தொடர்ச்சியாக வந்து இப்போ கேரட்டு, பீன்ஸு, நீங்கள் காலிஃப்ளவர் சாப்பிட்ணும், அதோட தன்மை என்ன அப்படின்னா அவங்க வந்து குளிர்ச்சியான பகுதியில் வாழ்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் அவங்களுக்கு அதிகப்படியான வெப்பம் தேவைப்படும் உடம்புல. ஏன்னா அவங்க குளிரில் இருக்கிறதுனால அவங்க வெப்பம் தான் இயங்க முடியும், இல்லைன்னா உறைஞ்சிரும். இப்போ அந்த வெப்பத்தை கொடுக்கறதுக்காக அந்த காய்கறிகள்லாம் வெப்பத்தை பிடி அதிகப்படியாக வெளி கொடுக்கும். அவங்க சாப்பிட்டாங்கன்னா இப்போ பீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்பத்தை தான் அதிகமாக கொடுக்கும். நம்ம சமவெளியில் வாழ்கிறோம், நம்மளுக்கு அதிகப்படியான வெப்பம் இருக்குது, நம்மளுக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். நம்ம ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு நோய் வரும், கொப்பளம் வரும், எல்லாம் வரும், அவங்களுக்கு வராது. அப்போ நம்ம உடம்பு குளிர்ச்சி படுத்தக்கூடிய நம்ம நிலையில இருக்க நம்ம மக்கள் என்ன பண்ணுறோம், தொடர்ச்சியாக நம்ம உடம்பு இன்னும் ஹீட் பண்ணுறோம். டெய்லி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், நம்ம உடம்புக்கு அதிகப்படியான வெப்பத்தை எதுக்கு மறுபடியும் கொடுக்கும், அதுதான் கொடுக்கும். ஏன்னா அது வெப்ப குளிர்ச்சியில் இருக்கிற மக்களுக்காக விலையில அந்த பகுதியில் விளையிறது, அது அந்த பகுதிக்கு அப்படியே இதாக தான் வேலை செய்யும். இப்போ அதை நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தால் தொடர்ச்சி என்ன ஆகும், நம்ம உடம்பு வெப்பம் அதிகமாகும், நோய்கள் கழிவு அதிகமாக இதாகும், அப்போ வெப்பம் நோய் வரும். அப்போ இதை புரிஞ்சுக்கிறதுல நம்மளுக்கு நிறைய இது இருக்குது, பிரச்சனை இருக்குது. அப்போ எந்த சூழலில் எந்த மாதிரியான உணவை எடுத்துக்க வேண்டியிருக்கு, அப்போ என்ன விளையும், இங்கே இங்கே விளையிறத சாப்பிடலாம், புரியுதுங்களா? அப்போ விளைய வச்சு எப்படி சாப்பிடுறது? ஐயா ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒன்று விளையிறத சாப்பிடணும், இல்லை விளைய வச்சு சாப்பிடணும். இந்த விளைய வச்சு சாப்பிட்றது ரெண்டாக கட்டம், அது ரொம்ப முரண்பாடான விஷயமும் கூட. நம்ம ரொம்ப அடைம்படுப்போம் நிறைய விஷயத்துல. எனக்கு கேரட் தான் பிடிக்குது, அதனால இங்கேயே நான் கேரட் தான் விளைய வச்சு சாப்பிடுவேன், அது தப்பு கிடையாது. ஆனால் அது முரண்பாடான விஷயம், இயற்கை முரண்பாடான விஷயம். இன்னொன்று இங்கே விளையுது இல்லையா, ஈஸியாக விளையும், அதை நம்ம ஏற்றுக்கவே மாட்டோம். இது வந்து சூழலை எதுக்குது. ஆனால் அது ரொம்ப எளிமையான விஷயம், உங்களுக்கு இப்போ பிரச்சனையே கொடுக்காது. நீங்கள் எந்த பிரச்சனை எதுவுமே மெனக்கெட்டெல்லாம் முருங்கையிலையும் நட்டு வச்சா போதும், அது மட்டும் காய் இது வந்துட்டே இருக்கும், முருங்காய் வரும், கீரை வரும், எல்லாம் வரும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து காலிஃப்ளவர் தான் வேணும், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா அதுதான் அங்கே வந்து இதாக இருக்கும். அதை நீங்கள் அதை வளர்க்குறதே முயற்சி பண்ணுறீங்களா, அதுதான் இன்னும் கூடுதலான எதிர்வினையாற்றுறது. இதுதான் ரொம்ப சிக்கலான. அப்போ நம்ம வந்து எந்த மாதிரியான சூழலில் வாழ்கிறோம், அங்கே என்ன மாதிரியான தாவரங்கள் வே இயல்பாக இருந்துச்சு, அதை எப்படி உணவாக்கிக்கலாம். எல்லாருமே முன்பட்டு இருக்கோம், ஒன்றும் பெரிய இப்போ நம்ம என்னதான் இங்கே பேசலாம்னு சரி, இப்போ எங்கள் வீட்டில் நான் சொல்கிறது கேட்க மாட்டாங்க.
புரியுதுங்களா? அவங்களுக்கு அதான் பிடிக்கும். அப்போ நான் வேணா எதிர்க்கலாம், அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, அப்போ அதை தான் எனக்கு பிடிச்சுன்னா அவங்க அதான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அது என்ன வேலை செய்யுதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அதை விட்டுருவாங்க. அப்போ நம்ம வந்து தெளிவாக வேண்டியிருக்கு, எந்த என்ன மாதிரியான உணவு நம்ம எடுத்துக்கணும், நம்ம உடம்பு ஏற்றுக்குமா அதை, அது எப்படி அப்படி உள்ளே எடுத்துக்கிட்டால் என்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படி நம்ம இப்போ உணவு முறையை புரட்டி போட்டுருக்கோம். அப்போ அடிப்படையில் நீங்கள் தோட்டம் அமைக்கிறது முன்னாடி அந்த உணவு முறை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பாரம்பரியமாக நம்ம உணவு பன்மைன்னு பற்றி ஐயா பேசுறாரு. நம்ம உணவு பன்மை எப்படியா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாருன்னா, நம்ம மக்கள் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கலாம், ரெண்டாயிரம் வகையான தாவரங்களுக்கு வந்து வரக்கூடிய உணவு எடுத்துக்கிட்டாங்க. நம்ம என்னைக்கு சாப்பிட்றோம்? வெறும் வந்து இருபதே வகையான தாவரங்களுக்கு வந்து வரக்கூடிய உணவு தான் எடுத்துக்கிறோம்னு இப்போ சொல்றாங்க. அந்த இருபது கூட பெருசாக கிடையாது, அஞ்சு தான் ரொம்ப பிரதானம்னு சொல்றாங்க. அரிசி, கோதுமை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி, இது இல்லைன்னா சமைக்க முடியாது நம்ம நம்புறோம். இது ரொம்ப முரணான விஷயம், புரியுதுங்களா? அப்போ இது கிடையாது, நம்ம உணவு இது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு அவ்வளோ உணவு பன்மை நம்மகிட்ட இருந்திருக்கு. நம்ம மக்கள் அவ்வளோ உணவுகளை சுவைச்சிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம புறந்தள்ளிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், தொடர்ச்சியாக வந்து இந்த பகுதியில் விளையாததான் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் வெண்டைக்காய் கம்மியாக சாப்பிட்றோம், கேரட் பீன்ஸ் அதிகமாக சாப்பிட்றோம், உருளைக்கிழங்கு அதிகமாக சாப்பிட்றோம். அப்போ இது என்ன நம்ம இங்கே இதை அதிகமாக எடுத்துட்டு அது கொஞ்சமாக சாப்பிட்டா கூட பிரச்சனை கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இதை கம்மியாக சாப்பிட்டுட்டு இங்கே விளையாத கம்மியாக சாப்பிட்டுட்டு மலையில விளையக்கூடிய அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ இதை குறைக்கணும், இல்லை நிறுத்தணும், முதல்ல நிறுத்தணும். நிறுத்த முடியல ஃபர்ஸ்ட் குறைக்கணும், அதையாவது ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம எடுத்துன்னு ஒரே நாள் எதையும் மாத்திர முடியாது. ஐயா அப்போ சொல்லுவார், எதையும் இன்னைக்கு தெரிஞ்சு நாளைக்கு மாற்றணும்னு நினைக்காதீங்க, ஒரு ஒரு அடியாக வைங்க, தொடர்ச்சியாக மாற்றம் நடக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு அடியாக எடுக்கணும். இந்த மாதம் இதை குறைக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷத்து அடுத்த வருஷத்துக்கு நான் குறைச்சிருவேன் அப்படி. இப்போ ஒரு மாதிரி தொடர்ச்சியாக நம்ம இதை மாற்றணும்னு நினச்சிட்டனாலே மாற்றம் நடக்கும். நம்ம முதல் நம்ம நமக்குள்ள எண்ணத்தை கொண்டு வரணும். நம்ம வந்து நம்ம உணவு முறைக்கே மாற்றணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி தவறான உணவு பழக்கத்தை கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. இப்போ என்னென்னலாம் சாப்பிட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்கள் நம்ம உணவு, நம்ம இன்னைக்கு கலைன்னு சொல்லக்கூடியது எல்லாமே உணவு. அப்போ அந்த கலையெல்லாம் எப்படி உணவை மாற்றுறது, அது மூலிகைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ மொத்தமாக வந்து மூலிகைன்னு பேர் வச்சாச்சு. இங்கே வந்து கீரைகள் நிறையா இருக்குது, ஒரு முப்பது வகையான கீரைகள் இருக்குது. இது எதுவுமே நம்ம விதை போட்டு வளர்க்கலாம். தண்டுக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த மாதிரி கீரைகள் கிடையாது. இங்கே தானாக விளையக்கூடிய கீரைகள் மட்டும் தான் கீரைன்னு சொல்கிறோம். இங்கே சாட்டின கீரை, தூதுவளை கீரை, முடக்கத்தான் கீரை, பசலைக்கீரை, இந்த மாதிரி தானாக விளையக்கூடிய மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இப்போ இதெல்லாம் தான் நாங்கள் நாங்கள் கீரைன்னு சொல்கிறோம். நாங்கள் கீரை கடைஞ்சி எப்படி கடைவோம்னா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்போம். கலவை கீரையாக மட்டும் தான் கடைவோம். இது எல்லாமே மூலிகையும் கூட. நீங்கள் எல்லாம் இப்போ என்னன்னா, நீங்கள் இப்போ இது இருக்குது தூதுவளை இருக்குன்னா தூதுவளை மொத்தமாக போட்டால் சமைச்சு சாப்பிட முடியாது. முடக்கத்தார முடக்கத்தான் மொத்தமாக போட்டு சமைச்சு சாப்பிட முடியாது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கங்கமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் சேர்ந்தீங்கன்னா அது வந்து கீரையாயிடும். ஆனால் மொத்தமாக தனியாக எடுத்தீங்கன்னா மருந்து, மூலிகை, அது ஏதோ ஒரு நோய்க்கான மருந்து. இப்போ தூ துத்தி அதெல்லாம் இருக்குது, மொத்தமாக எடுத்து சாப்பிட முடியாது. கீரை கடையும் ஒரு ரெண்டு இலை கிள்ளி போட்டுக்கலாம். உங்களுக்கு மலச்சிக்கலோ இல்லை மூல சம்பந்தம் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி எதை அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்துனாங்க, அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம நாய் கடுகு, நம்ம கடுகு போய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம நாய் கடுகு அதை ஆழமாக பயன்படுத்தலாம் எல்லா விஷயத்தையும். நாய் கடுகு துவையில அரைப்பாங்க. இப்போ இந்த மாதிரி சூழலோட எளிமையாக எங்கே பார்த்தாலும் களை செடின்னு இருக்கும். அது பிடிங்கி பிடிங்கி வெளியே தோட்டத்துக்கு வெளியே போட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா அது பெரிய களை நம்மளுக்கு. அந்த பொன்னாங்கண்ணி அப்படி தான், அது கலைனே நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. அது இல்லாமல் சீமை பொன்னாங்கண்ணி எடுத்து நம்ம வச்சு அதை வளர்த்துட்டு இருப்போம், தண்ணி ஊற்றி வளர்ப்போம். நம்ம பொன்னாங்கண்ணி பிடிங்கி வெளியே போட்டுருவோம். அப்போ இந்த புரிதலில் நிறைய சிக்கல் இருக்குது. அப்போ அந்த புரிதலை நம்ம மாற்றி தெளிவடைய வேண்டியிருக்கு. அந்த தெளிவுக்கான ஒரு ஆரம்ப தொடக்கமாக வேணால் இங்கே இருக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன்.
எனக்கு தெரிஞ்சதை என்னோட அனுபவத்தில் ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் இதில் பயணிச்சிருக்கேன். என்னோட சூழல் தேடுதலில், விதை சார்ந்த தேடுதலில் பயணிச்சிருக்கேன். அங்கே என்னோட மக்கள் நான் சந்திச்ச அந்த மக்கள் என்னென்னலாம் சொன்னாங்களோ அதெல்லாம் உள்வாங்கிட்டு இங்கே வந்து அதை செயல்படுத்துறேன். எனக்கு தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கான ஒரு செயல்முறை இங்கே பண்ணியிருக்கேன். அதோட ஒரு சின்ன இதுதான் இந்த எனக்கு இருக்கிற பெரிய இடம்லாம் கிடையாது. இது ஒரு ஒரு முப்பதுக்கு அறுபது அதாவது இந்த இடம் ஒரு நாளைக்கெல்லாம் அஞ்சு சென்ட்டுக்குள்ளே தான் இந்த இடமே இருக்குது அதிகபட்சமாக. இதுக்குள்ளேயே நாங்கள் இது எங்களுக்கு தேவையானதை என்னென்னலாம் பூர்த்தி பண்ண முடியும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு இங்கே சூழலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். இதே மாதிரினா காய்கறி இங்கே காய்கறின்னு எல்லாம் சொல்லும்போது காய்கறி மட்டும் நாங்கள் பண்ணல, எல்லாமே பண்ணியிருக்கோம். பிரதானமாக காய்கறி அதிகமாக இருக்கிறதுனால காய்கறி சொல்கிறோம். பழ மரங்களும் இங்கே அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அடுத்துக்கு பார்த்தீங்கன்னா மூலிகைகள் நிறையா கொடுத்துருக்கு, கீரைகள், கிழங்குகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், பூக்கள். இந்த ஆறு விஷயம் எப்பயுமே நம்ம உணவுல சேர்ந்தே இருக்கும். இல்லை தானியங்கள் உள்ள எடுத்துகிட்டு வர முடியாது, ஏன்னா சின்ன இடம்ன்றனால இல்லை நெல்லோ தானியமும் உள்ளே இல்லை, அதுவும் வச்சிருக்கோம். இங்கே வந்து சோளமும் இருக்கும், கம்பும் இருக்கும், கேழ்வரகும் இருக்கும், குருவிகளுக்காக இருக்குது. இங்கே உணவுக்காக இங்கே பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன இடம்ன்றனால. ஆனால் தானியங்களும் உள்ளே இருக்குது. நெல் மட்டும் தான் இங்கே உள்ள பண்ணல சொல்ல போனீங்கன்னா. மற்ற எல்லாமே இதுக்குள்ளே வச்சு ஓரளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது எல்லாமே ஒருங்கிணைஞ்சு தான் நம்ம உணவு இருக்குது. வெறும் தனியாக காய்கறி மட்டும் தினமும் தின்ன முடியாது, பழங்களை மட்டும் தினமும் சாப்பிட முடியாது. இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு என்னென்னலாம் நம்மளுக்கு தேவைப்படுது, எந்தெந்த உணவு அந்த சத்து இதெல்லாம் கிடைக்குது நம்மளுக்கு தேவையான அந்த இதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்த்தோம். நம்ம காய்கறி மட்டும்ன்றதான் முதல் எங்களோட தேடுதலாக இருந்துச்சு. காய்கறி தான் நம்ம வந்து நெல்லெல்லாம் பண்ணுறாங்க, இப்போ காய்கறி தேடுதல் இல்லை, காய்கறி மட்டும் தேடிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் காய்கறினா அது மட்டுமே இல்லையே, அப்போ நிறையா இருந்திருக்கல, என்னென்னலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு. கீரைகளில் பெரிய குளறுபடி இன்னி வரைக்கும் சந்தைக்குன்னா போன நாலு வகையான கீரை இருக்கும். அரைக்கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை, நம்மளுக்கு புளிச்சக்கீரை, இது நாலு தவிர கீரைன்னு ஒன்று இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இவ்வளோ நூற்றுக்கணக்கான கீரைகள் இருக்குது, அந்த கீரைகளை எப்படி கையாளுறதுன்னு மக்களுக்கு தெரியல. இப்போ இதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது. அதனால தான் இங்கே வந்து பெரும்பாலும் த அந்த அந்த கீரைகளை எதுவும் போடல. நீங்கள் சொல்கிற அரைக்கீரை தண்டுக்கீரை எதுவும் போட்டிருக்கே மாட்டோம். பெரும் புளிச்சக்கீரை மட்டும் தான் இருக்கும். அதுவும் வந்து அதில் வேறு ரகங்கள் கமர்ஷியலாக பண்ணக்கூடிய எந்த ரகங்களும் இல்லை, தானாக தன்னை மீட்டெடுத்து வரக்கூடிய ரகங்கள் மட்டும் தான் இங்கே போட்டிருக்கோம். அப்போ நீங்களும் இங்கிருந்து போகும்போது என்ன எடுத்துகிட்டு போகணும்னா இந்த மாதிரி எப்படி வந்து தனக்கான உங்கள் சூழலுக்கு ஏற்ற மாதிரி இது என்னோட இடம். இப்போ இங்கேருந்து இப்போ தேனிலேருந்து ஒருத்தவங்க வராங்க, இப்போ அரியலூர்லேருந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அந்த நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி தான் வடிவமைக்க முடியும். இப்போ அங்கே ஒரு சில தாவரங்கள் வராது. இங்கே கடலோரத்தில் இருக்கும், இங்கே சூழ்நிலை வேறு, இங்கே மழை அமைப்பு வேறுனா ஆறு மாதம் தண்ணி விட மாட்டாங்க தோட்டத்துக்கு, உங்களால் இருக்கவே முடியாது. ரெண்டு மாதம் இல்லைன்னா தோட்டம் மொத்தமாக காஞ்சி போயிடும். அப்போ அந்த மாதிரி சூழலே உங்களுக்கு இல்லை. இப்போ எந்த பகுதியில் நீங்கள் இருக்கீங்க, அங்கே வந்து எந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பு பண்ண முடியும் நீங்கள் யோசிக்கணும். அங்கே இருக்கிற மக்கள் பழைய பழைய விவசாயிகளை பார்த்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நான் பெருசாக போய் எந்த ஒரு பயிற்சிக்கு நான் போனதில்லை. ஒரே ஒரு பயிற்சிக்கு போனேன். அந்த பயிற்சியும் கூட க பயிற்சிக்காக போகல. அங்கே ஒரு நண்பர் சந்தைக்கு போனால் அப்படியே அந்த பயிற்சி அட்டன் பண்ணேன். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். இது வரைக்கும் நான் எந்த பயிற்சியும் போய் நான் உட்காந்து கற்றுக்கணும்னு எடுத்ததில்லை. எங்கே கற்றுக்க முடியும்னு நீங்கள் நம்பலாம் அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட தான் கற்றுக்கலாம். அனுபவ விவசாயிகள் தான். நீங்களும் நிலத்துல பண்ணி கற்றுக்கலாம். நான் அப்படி என்னதான் பல நூறு விவசாயிகளை போய் பார்த்துருந்தாலும் அவங்ககிட்ட அனுபவத்தை வாங்கியிருந்தாலும் அதை நான் செயல்படுத்தினா மட்டும் தான் அது என்னோட அறிவாக மாறும். அது வரைக்கும் வந்து அது வெளியே தான் இருக்கும், என் மண்டை மனசுக்குள்ளெல்லாம் வந்து நிற்காது. அப்போ நான் அதை வந்து எங்கே போய் எது தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை இங்கே வந்து கொஞ்சமாக செஞ்சு பார்ப்பேன். அது எது அது வந்து வருமா நம்ம மண்ணுக்கு, எந்த அளவில் அவங்க சொன்ன முறை வந்து சாத்தியமாக இருக்குது, அப்போ அது ஓகே சரியாக இருக்குது இல்லை தவறாக இருக்குன்னா அது என் இடத்துக்கு எப்படி இருக்குன்னு நான் வந்து ஆய்வு பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து சொல்கிறது. இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ விவசாயன்றது வந்து சொல்கிறது இந்த பாண்டிச்சேரின்னு சொல்லலாம். பாண்டிச்சேரியில பார்த்தீங்கன்னா என் நிலத்துல வர்றது இப்போ இன்னும் ரெண்டு பேர் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு வேற மாதிரியான அமைப்பு இருக்கலாம். இங்கே மழை டைமில் இவ்வளோ தண்ணி இந்த முட்டிக்கால வரைக்கும் தண்ணி இருந்துச்சு இந்த தோட்டத்துக்குள்ள ஃபுல்லாகவே.
இது வடிக்க ஒரு மாதம் தண்ணி ரொம்ப மோ- மோசமாக இருக்கும். தண்ணி வெளியே வடிக்கவே முடியாது. இங்கே மொத்தம் தண்ணி இங்கே தான் வந்து நிற்கும். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை கூட அந்த தோட்டம் எப்படி எல்லாத்தையும் எதுவுமே அழுகி போகல, இங்கே ஒன்று கூட அழுகலை, எல்லாமே உயிரோட தான் இருக்குது. இதில் ஒரு செடி கூட இறந்தே போகல இந்த மழையில். ஆனால் இந்த வருஷம் நிறைய பேருக்கு மழையினால நிறைய பாதிப்பு, இந்த பகுதியிலையும் சரி எல்லா பகுதியிலுமே சரி. அப்போ நம்ம அந்த தோட்டத்தை எப்படி வடிவமைக்க வேண்டிய வடிவமைப்பில் நிறைய சிக்கல் இருக்குது. அந்த ஆரம்ப கட்டத்தை அந்த வடிவமைப்பு நம்ம தப்பாக பண்ணோம் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்கும். அது தண்ணியாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு காற்று எல்லாத்தையுமே மூணு விஷயத்தை கையாள வேண்டியிருக்கும் தோட்டம் அமைக்கும் போது. அதை நம்ம பார்க்கலாம் அது என்ன என்னன்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கான உணவு தேவைன்றது முதல் தோட்டத்தை அமைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நம்ம உணவுன்றதை ஃபஸ்ட்டு அற தெரிஞ்சுக்கணும். அது இங்கே பேச முடியாது. நீங்கள் உங்கள் பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய வயசானவங்க, உங்கள் தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்க பெரியவங்க கிட்ட கேட்டு அதை தெரிஞ்சு நீங்கள் தொகுத்துக்கணும். அதை வந்து நீங்கள் உணவாக மாற்றிக்கிறது பழகிக்கிங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல வேண்டியது.